குணமாயிருமில்ல?
உங்க பேத்திக்கு வந்திருக்கிறது வெறும் அக்கி.
ஆஹா,
நீங்க சொன்ன மாதிரி முதுகுல சிங்கம் வரைஞ்சா அக்கி குணமாயிடும்ல?
குணமாயிடும்.
ஏய் வனவரையா, நல்லா பாத்துக்கிறேன்.
அண்ணே இதுல பாருங்க.
செக் பண்றேன்.
அண்ணே இவங்களை செக்அப் பண்ணல.
டேய் லூஸ் பையல, மண்டேலா என்னடா பண்ற?
அத்தா, இதுக்கு பேரு மெட்டல் கருவி. எங்கேயாவது வெடி குண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், இது கண்டுபிடிச்சிரும். கிளின்டன் வராருல, அதான் முன்னே எச்சரிக்கை.
ஏய் Mandela, all the checked?
Yes, Checked, no problem, நீங்க வரலாம்.
No problem, I come.
ஓ, உங்களுக்கு குண்டு வைக்க போறாங்களோ? குண்டு நீங்களே வச்சுக்கிட்டா தான். மனசுல பெரிய மந்திரின்னு நினப்பு.
ஓ, அடிக்கடி நீங்க டெல்லிக்கு பிளைட்ல போய் மந்திரி தான் மீட் பண்ணுவீங்க, எங்களை மீட் பண்ண மாட்டீங்களோ?
ஓ,
அத்தா, இந்த கிளின்டன் உயிர் அவ்வளவு கேவலமா போச்சு, மந்திரி உயிர் பெருசா போச்சா? ஒண்ணு மனசுல வச்சுக்க, மக்கள் இல்லையேல் மந்திரி இல்லை.
என்ன? ஐயோ, இவங்கிட்ட வாய் கொடுத்தோம்னா அவ்வளவுதான்.
வா, என்ன போல்ட் போட்டா வச்சிருக்க, கழட்டி என்கிட்ட கொடுக்க. அதெல்லாம் இருக்கட்டு, இந்த கிறுக்குச்சி வீட்டுக்கு எதுக்கு வந்த?
கிறுக்குச்சியா?
சீ, மருத்துவச்சி. சரிண்ண,
அடே, அதை ஏன்டா உதைக்கிற பாவம். என் பேத்திக்கு அக்கி வந்திருக்கான்.
பேத்திக்கு அக்கியெல்லாம் வரும், அறிவு வந்திருக்கா?
நீ பெரிய அறிவு கொழுந்து. முதுகுல சிங்கம் வரைஞ்சா அக்கி குணமாயிடும்னு சொல்லுது. சிங்கம் வரையறவங்களை தான் தேடணும். நீங்க வாங்கம்மா, நம்ம போலாம். அவனே.
அடடடட, நல்ல செட்டு சேர்ந்திருக்கீங்க. எல்லாம் செக் பண்ணிட்டியா?
ஓ, எல்லாம் செக் பண்ணியாச்சு.
நல்லா செக் பண்ணியா?
ஒரு இடம் தான் பாக்கி.
எவன் கோமணும்டா இது? இது எல்லாம் பாக்குறது இல்லையா நீங்க?
அந்த ஒரு இடம் இந்த கிழவிதான்.
அதை நீ பார்க்க வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். ஏய் ஓல்டு கேர்ள், உனக்கு பாய் ஃப்ரெண்டு லவ் லெட்டர் எழுதிருக்கேன், டேக் it.
அட, எங்க இருந்து வந்திருக்கு?
துபாயில இருந்து.
அங்க யார் இருக்கா?
அங்கதானே பாய்க்கு ஜாஸ்தியா இருக்கானுங்க.
அண்ணா அங்க வருங்க, வராங்க.
ஏய், இப்ப நம்ம சொல்ல போற விஷயம், அந்த மூக்கு குத்தி இருக்கானே அவனுக்கு தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேரும் தோலை உரிச்சு செருப்பு தைச்சு வித்துருவான்டா.
அதுக்கு தானே ரம்மு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏய், நீ ஐடியா மன்னன்டா.
வாங்க, போங்க, போங்கண்ணா.
இருடா இருடா,
அட தபாலு,
பேச்சு தொடங்குங்க.
பேச்சு தொடங்குறதுக்கு நான் என்ன அரசியல்வாதியாடா?
ஏதோ பேசுறோம் நீங்களே.
அது
ஏன் ஏன் பேந்த பேந்த முழிக்கிற?
அத்தா, உங்க பேத்தி பூங்கொடிக்கு ஏதோ பக்கி வந்திருக்குன்னு, அதான்டா வாய் திக்கி நாக்கு சிக்கி அப்படி நான் கக்கிட்டேன்.
பக்கி இல்லைங்க, அக்கி.
அந்த அக்கி குணமாகிறதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்கு.
என்ன மருந்து?
இந்தாங்க.
இந்தாங்க, இந்த ஆப்பு அடிச்சீங்கன்னா, டேய் என்னடா இது?
டேய்,
டேய் ஐயோ, அது முதுகுல சிங்கம் வரைஞ்சா சிங்கம் மறைய மறைய அக்கி மறைஞ்சு போயிடும்.
ஆமா, இப்ப யார் சிங்கம் வரைகிறது? நீ வரைவியா?
ஐயோ, எனக்கு குரங்கு கூட வரைய தெரியாத.
அப்புறம் யார் வரைவா?
ஏன் மாப்பிள ஒருத்தர் இருக்கான்ல.
சீ போப்பா, வயசு பையல வயசு பொண்ணு முதுகுல எப்படி வரைய சொல்றது?
ஏன் இது கம்ப்யூட்டர் வேர்ல்டு, ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. பொம்பளைக்கு பிரசவம் பார்க்க ஆம்பளை டாக்டர் கூப்பிடுறோம்ல, அவரை கடவுள் மாதிரி நினைக்கிறோம்ல, அது மாதிரி இவனையும் நினைச்சிட்டு போங்க.
இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேப்பா.
பாட்டி பரவாயில்ல. என்னங்க நீங்க அவரை வர சொல்லுங்க, எனக்கு சம்மதம்.
டேய், ஒர்க் அவுட் ஆகுது.
என்னடி
என்னன்னு ஒன்னடி பாரு, ஒர்க் அவுட் ஆகிற நேரத்துல உடைக்குது பாரு.
பாட்டி, இதுல என்ன இருக்கு? ஆபத்துக்கு ஒண்ணு பாவம் இல்ல, நீ பேசாம வாய மூடிட்டு.
அப்படி போடு. டேய், இந்த வீட்ல இருந்து ஒண்ணுக்கு தானே பிரைன் இருக்கு.
சும்மா என்னடி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி குழப்புறீங்க? சரி, என் பேத்தி ரொம்ப கஷ்டம் தான் படுறா. நீ அவனை வர சொல்லு.
என்னுடைய உணர்ச்சி, உயிர், மூச்சு, இதயம் எல்லாமே உன்னைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆமா, உன்னை ரசிச்சு எழுதின கவிதையை தான் என்னால் அழிக்க முடியுமே தவிர என் மனசுல இருந்து உன்னை அழிக்கவே முடியல. பூங்குடி, உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் நிராசையாச்சு. உன்னை மனசுல நினைச்சுக்கிட்டு வாழ்ற சுகமே என் வாழ்நாள் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சந்தோஷமா நான் நினைக்கிறேன். உன்னையே சுத்தி சுத்தி வந்தனா உன்னை விட்டு ஏன் விலகி விலகி போறேங்கிற காரணத்தை உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தவிக்கிறேன். உலகத்துல காசு கொடுத்து எதை வேணும்னாலும் வாங்கிடலான்னு வாழ்ந்துட்டு இருந்தேனா உண்மையான காதலை மட்டும் பாசத்தால தான் வாங்க முடியுங்கிறத உங்ககிட்ட இருந்து புரிஞ்சுக்கிட்டேன்.
மாப்பிள பாத்தீங்களா, ஓவியம் வரைஞ்சு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. இருங்க வர்றேன். ஏய் மாப்பிள, ஏய் மாப்பிள, இங்க பாரு, உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கேன், நடுவு விட்டுறாத. அந்த பொண்ணு முதுகுல நீ சிங்கம் வரையும் போது அது ஆ ஓ ஏ அப்படின்னு நெளியும், உனக்கு தெரியாதா?
என்ன மாமா புரியாம பேசிட்டு இருக்கீங்க? நீங்க முன்னாடி கேட்டப்ப நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல.
இப்ப நீ வரையலைன்னா நான் வரைஞ்சிருவேன்.
டேய், நீ வரைஞ்சா குரங்கு தான் வரும், சிங்கம் வராது. சும்மா இரு. ஐயா நீ வா ஐயா.
என்னங்க நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க? ஒரு வயசு பொண்ணு முதுகுல நான் எப்படி?
இது நான் கூட முதல்ல அப்படித்தான்ப்பா நினைச்சேன். ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. வாப்பா ஐயா வாப்பா, இந்த பாரு, இது உன் கையில காலான்னு நினைச்சு கேக்குறேன்.
கையெடுமா.
என்ன
என்ன கையை காலா நினைக்கிறது, மூக்க நாக்கா நினைக்கிறது, என்ன மாத்தி மாத்தி நினைக்கிறது உன் இஷ்டத்துக்கு? இந்த கையை காலா நினைச்சு அது வரைக்கும் தலைகளை நடந்து போப்பாங்களா?
மாமா
நீ சும்மாடா. இந்த பொம்பளை ஊருக்குள்ள லவ் விடுறது கேட்டா பழ மொழிங்கிறாளுங்க.
ஒரு பேச்சுக்கு சொன்னா கடந்து தவறியே, நீ சும்மா கட. நீ வாப்பா.
அது முடியாதுங்க.
என்னப்பா
மா, இப்ப ரொம்ப பிகு பண்றாமா. வாங்கம்மா சர்க்கஸ் கம்பெனிக்கு போலாம்.
எதுக்கு?
எனக்கு தெரிஞ்ச சிங்கம் ரெண்டு இருக்கு, கொண்டு வந்து அந்த பொண்ணு முதுகுல பிராண்டி விடுவோம்.
ஐயோ, இந்த லொள்ளு தானே உன்னை விட்டு போகாதுங்கிறது. எப்பா வா.
இருங்கம்மா, இப்ப நீ வரப்போறியா இல்லையா?
முடியாது.
ஐயோ
இப்ப என்ன பண்ண போற?
போற.
போடா. இந்த கிளண்டன் சொல்லியே கேட்கல, மண்டையில பேசிக்கிறடா மரியாதை.
ஐயோ, அந்த பையன் வர்றதையும் கெடுத்து விடுவீங்க போல இருக்க.
சரி வரேன்.
ஒத்துட்டா வாடா.
வாங்க வாங்க வாங்க.
விஞ்ஞானம் என்ன பாஸ்டா போயிட்டு இருக்கு. கம்ப்யூட்டர்ல ஒரு பட்டனை தட்டினா என்னென்னமோ வருது. அந்த காலத்துல இந்த பெருசுங்க பொம்பளைங்க முதுக டச் பண்றதுக்காகவே இந்த மாதிரி வைத்தியத்தை கண்டுபிடிச்சிருக்காருங்கன்னு நினைக்கிறேன். ஏ மாப்பிள, என்ன ஓவியர் இன்னும் டச் பண்ணவே இல்லையா? உன் கூட ஆரம்பத்திலிருந்தே இந்த தொல்லைதான்டா. போனமா வேலையை முடிச்சுமா வந்தமான்னு இல்லையே. என்ன அவன் முதுக பாத்துக்கிட்டே உட்கார்ந்திருக்க? டேய் பாத்து வரடா, முதுக ஜல்லிக்கேரணி மாதிரி ஆக்கிறாத. கிழவிக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
சும்மா லெவல் லெவன் குலைக்காம ஓரமா போய் நில்லுங்க.
எப்ப அருண், அண்ணன் ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லுப்பா.
எங்க நான் சொல்றதை கேக்குறாரு? இவர்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
குடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஓட்டு மேல ஏறி சொல்லு.
நான் சீரியஸா சொல்றேன் மேம்.
நான் சீரியஸ்க்கு வர தயாரா இல்லப்பா.
அண்ணே, எனக்கு தெரியுதானே?
இவர் தெரியல?
தெரியலையே.
உனக்கும் தெரியலையா? அட என்னங்கப்பா, இவர்தான் பாகிஸ்தான் அதிபர் முஷரப். டேய் நான்சென்ஸ், அறுக்கு போற ஆடு மாதிரி மாலை போட்டுட்டு நிக்கிறியே, நீ யாருன்னு சொல்றா?
அண்ணே, உங்க அப்பா எங்க அப்பாவுக்கு அந்த காலத்துல 5 லட்சம் ரூபாய் பிச்சை காசு போட்டாருண்ணே. அதை வச்சு நான் கோடீஸ்வரன் ஆயிட்டோண்ணே.
பாத்தியா, பிச்சை வாங்கினவன் கோடீஸ்வரன் ஆகிட்டா, பிச்சை போட்டவன் பிச்சாண்டி ஆகிட்டான். அத நைஸா குத்தி காட்டுறான் பாத்தியா?
அண்ணா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கண்ணே.
சரி, அப்படியெல்லாம் இனிமே சொல்ல மாட்டேன்.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
ரொம்ப கேவலமா இருக்கு.
ரொம்ப வாடுறானே, நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கு இருந்து பீட உராசிட்டே இருக்குது பாரு.
அண்ணா, அவரை சொல்லி என்னண்ணே குத்தம்? உங்களுக்கு நேரம் சரியில்லை.
நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றியா? ஓ நேரம் சரியில்லடா.
அண்ணே, எனக்கு இருக்கிற தோட்டம், துறவு, ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாத்தையும் சரி பாதி உங்களுக்கு எழுதி வைக்கிறேனே. உங்க அப்பா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி உங்களை நான் பார்க்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறேனே.
ஏய் கிளிண்டா,
அண்ணே அண்ணே, என்னாச்சு?
ஒரு சின்ன பிளாஸ் என்ன முக்குற? டீமில் கூட சந்தோஷமா இருக்க கூடாதா? உரமுடி தலையா?
அண்ணே, எங்களுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு. நாங்க 100 ஆண்டு வாழணும்னு வாழ்த்துங்கண்ணே.
100 ஆண்டா?
சரி, தொண்ணூத்தொன்பது சொல்லுங்க.
ஏண்டா அவன் என்ன பில்டிங் லீஸுக்கு எடுத்திருக்கான்? சரி விழுங்க, 100 ஆண்டு வாழுங்க.
அண்ணே வாங்க அண்ணே, நீங்களும் முன்னாடி வாங்க.
டேய் அவனு கூப்பிடுற?
அவரும் வயசுல மூத்தவரா தான்.
டேய் வேணாண்டா.
இல்லண்ணே பரவாயில்லண்ணே.
டேய் அவரை பத்தி உனக்கு தெரியாதுடா.
பரவாயில்லண்ணே.
டேய் வீண் பழிக்கு ஆளாகாத.
அட போங்கண்ணே, அவ்வளவு ஒண்ணு இல்லண்ணே, போங்க.
நல்லங்க. எதிரிங்க எதிரிங்க. இந்தாம்மா என் மொய் பணம் 1 ரூபா.
எவ்வளவு?
உன் பூம் போட்டு நிலைச்சு நிக்கணுமா?
இந்த 1 ரூபாய்க்கு அவனுக்கு பூவும் போட்டு நினைக்குமா? சரி மரியாதை கொடுத்து போது எழுந்திரு. சொன்னா கேளுப்பா, எழுந்திரு, எழுந்திருப்பா, எழுந்திரு. இந்தப்பா, இந்தம்மா, உன் புருஷனை எழுப்பி விடு.
மாமா மாமா எழுந்துருங்க மாமா. மாமா ஐயோ மாமா, என்னை விட்டு போயிட்டீங்களே மாமா.
என்னது போயிட்டானா?
ஐயோ ஐயோ மாமா, ஐயோ.
ஆசீர்வாதம் வாங்கினவன் டாப்ல போயிட்டான், ஆசீர்வாதம் கொடுத்தவன் சைடுல போயிட்டான். நம்ம ரெண்டு பேரும் ஒயிட்ல போயிடலாம் வா. மாப்பிள, உன் கதையை சொல்ல இப்படி துடிக்கிறியே, இந்த உலமூடி தலையை யாரு யாருன்னு கேப்பியே. இவன் கதையை சொல்றேன் கேளு. 25 வருஷத்துக்கு முன்னால எங்க அப்பா எப்படி வாழ்ந்தான் தெரியுமா? அமைதி அமைதி. கணக்கு புள்ள, மக்களுக்கெல்லாம் என்ன குறைன்னு கேட்டு சொல்லு.
ஐயா இங்க வாய்யா.
கணக்கு பிள்ளை, இவனுக்கு என்ன குறை?
இவனுக்கு 2 பொண்டாட்டியாம் ஐயா.
ஆஹா, இவன் அல்லவோ சரியான ஆண்மகன்.
2 பொண்டாட்டிய வச்சு சமாளிக்க முடியலையா ஐயா.
ஒரு பொண்டாட்டிய நீ எடுத்துக்க பின்ன நான் எடுத்துக்க முடியுமா? அதுக்கு என்ன தேவை?
பணம் தேவையாமையா.
கேஷியர். 2 பொண்டாட்டி என்ன, 4 பொண்டாட்டியோட வாழ. Take it.
Maharaja, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
கிட்ட வராதடா, யானை மிதிச்சிரு. என்னது குழந்தையின் அழுகுரல் சத்தம்? என்ன ஆச்சரியம்! என்னுடைய ஆட்சியில் குப்பை தொட்டியில் குழந்தையா? என் குலத்திற்கே கேவலம். கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை. டே டப்பா தலையா, அது என்னன்னு போய் பாருடா. இரு, நானும் வர்றேன்.
டேய் டப்பா, என்னடா குனிஞ்சு குனிஞ்சு பாக்குற? உள்ள உனக்கு செத்துக்கிட்டு போயிடாத, போடா. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே, யார் குழந்தை நீ, யார் குழந்தை, யார் குழந்தை நீ, யார் குழந்தை? என்ன சத்தம்?
யானை செத்து போச்சுங்கய்யா.
என்னது யானை செத்து போச்சா? இத தொட்ட உடனே யானையே செத்து போச்சு. சகனமே சரியில்லடா. இவ்வளவு பெரிய யானையே செத்து போச்சு,
ஐயா நம்ம அரண்மனை இடிஞ்சு விழுந்துருச்சியா?
அரண்மனை இடிஞ்சு போச்சா? மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் போச்சு, என் சொத்தெல்லாம் போயிடும் போல் இருக்கு.
அப்படி சொல்லாதீங்க ஐயா.
யார் நீ?
நான் கிருஷ்ணவம்சத்து ஜோசியர் ஐயா.
இந்த குழந்தைய பத்தி என்னையா தெரியும் உனக்கு?
அதோட ஜாதகமே தெரியும் ஐயா.
சொல்லியா?
குழந்தை பிறந்த உடனே சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிரும் ஐயா. ஆனா இந்த குழந்தை வளர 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 இப்போ உங்களுக்கு இருக்கிற சொத்தை விட 15 மடங்கு பெருகும் ஐயா. ஆனா இது அருமை தெரியாம இத பெத்தவங்க குப்பை தொட்டியில போட்டு போயிட்டாங்க.
அது கிடக்குறியா குப்பை, அதுகளை விடு. இந்த குழந்தை வளர வளர இப்ப இருக்கிற சொத்தை விட எனக்கு 15 மடங்கு சொத்து உயருமா?
ஆமா.
யோ, என் குலதெய்வத்து மேல ஆடையா இத நான் வளர்க்கிறேன்யா. டேய்,
அப்பா,
நீ கிளிண்டன், இவன் உன் தம்பி நெல்சன் மண்டேலா. எந்த நேரத்திலையும் இவனை நீ கைவிட்ட கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் இவன் கூடத்தான் நீ இருக்கணும். புடிய கைய. அப்படி வாழ்ந்த குடும்பம்.
அப்போ உங்க சொத்து சுகம்லாம்?
இவனை கையில புடிச்சு கொடுத்தாருல்ல, அன்னைக்கே எல்லாம் போயிடுச்சு.
உங்க அப்பா?
யானை போச்சுல்ல, அதோடவே அவரும் போயிட்டாரு.
சரி, இப்ப என் கதையை கொஞ்சம் கேக்குறீங்களா?
இங்க பாரு, உன் கதையை நான் வீட்டுல தான் கேட்பேன். வா போலாம்.
வானவரையா பாடுறி.
போற்றி பாடிடி பெண்ணே, தூக்கம் போடிடி கண்ணே, தேவர் காலடி மண்ணே, சக்கதசாண்ட.
அப்படித்தாண்டா ராஜா.
உங்க கிழக்கு தேசிய நோண்ட. ஏண்டா இது என்ன சினிமா தியேட்டரா? இங்க தேவர் மகன் படம் நடக்குது. இவர் சிவாஜி கணேசன், நீ என்ன ஒரு பேர்னா எட்டி மிதிச்சேன்னா. நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன். உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற, என்ன அவ்வளவு அல்பமா நீ நினைச்சிடாத. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு உன்னை உட்கார வச்சு மிதிச்சிருவேன். போடா. என்ன விளையாடுறீங்களா நீங்க?
மாப்பிள,
அண்ணே அங்க பாருங்க, அங்கிள் வந்திருக்காரு.
என்னடா அது புல்டோசர் சவுண்டு? என்னது மாமா? மாமா என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க? நீங்க வர்றதா ஒரு லெட்டர் போட்டிருந்தீங்கன்னா உங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு குப்பை வண்டி அனுப்பியிருப்பேனே, இது குதிரை வண்டி அனுப்பியிருப்பேனே.
என்னது
என்கிட்ட போர்டு வண்டி இருக்கு, வந்துட்டேன்.
மாமா நின்னு பேசிட்டு இருக்கீங்க, உட்காருங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் மாப்பிள. நீங்க சொன்ன மாதிரியே என் பேராண்டிய திருத்தி நல்ல வழி படுத்திட்டீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு ஆள் தான் என் பேரனை திருத்த முடியும் நான் நினைச்சேன். அதை நீங்க நிரூபிச்சிட்டீங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இவர் ஒண்ணு திருத்தல.
என்ன நீ திருத்தினியா?
சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன்ல. பூங்குடின்னு ஒரு பொண்ணை சந்திச்சதுல இருந்து உங்க பேரன் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டாரு.
நிஜமாவா?
Yes boss, எஸ்.
டே பாசா, அவர் என்ன கொள்ளை கூட்ட தலைவனா? உடம்புல ஒரு கோட்டு கையில் ஒரு பெட்டி இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே. எஸ் பாஸ்பீங்க, ஓகே பாஸ்பீங்க, நான்சென்ஸ். மாமா அதெல்லாம் அல்ல. மாப்பிள்ளை லவ் பண்றது எப்படின்னு ஐடியாவை என்கிட்ட கேட்க, ஐடியாவை நான் அவருக்கு கொடுக்க, மிச்சத்தை மாப்பிள்ளை வர்றாரு அவர்கிட்டயே கேட்டுங்க.
தாத்தா நீங்க என்ன சொல்லாம கொள்ளாம எப்போ வந்தீங்க தாத்தா?
இப்பதான்ப்பா வந்தேன்.
சென்டிமெண்ட்
உன்னைத்தான் பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்தேன். அதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்க்க முடியுமாப்பா?
ஆரம்பிச்சிட்டானுங்கடா.
பேராண்டி
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
நான் நல்லா இருக்கிறையா, நீ எப்படியா இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன்.
அது போதையா. மாப்பிள, நான் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன். அந்த பொண்ணு கருப்போ சிவப்போ, ஏழையோ பணக்காரியோ, என் பேரன் திருந்துறதுக்கு அவதான காரணம். அதனால அவதான் என் பேரனுக்கு பொண்டாட்டின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ உடனே நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
மாமா, இந்த விஷயத்துல மாப்பிள்ளை ஜெட்டுனா நீங்க ராக்கெட், நீ ஜாக்கெட்டு.
அப்ப நானே
பாரு, இதான் வேணாங்கிறது. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் அவனே தொழிலாளி.
ஓ கெக்கு ஏறுதே,
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் அவனே தொழிலாளி.
ஓ வெக்கம் போனதே.
உனக்கு எப்ப வெக்கம் இருந்தது? பிறக்கும் போதே வெக்கத்தை விட்டுட்டாண்டா பிறந்த. எச பாட்டு பாடுறியா நீ?
மாமா மாமா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுன்னு சொல்றேன், கேட்காம போயிட்டே இருக்கீங்களே.
தள்ளி நில்றா. என்னையா முக்கியமான விஷயம்? நாட்டுக்கு நீ நல்லது பண்ண போறியா?
இதுக்குதான் இந்த சின்ன பையங்களோட தான் சேரக்கூடாதுங்கிறது. என் இமேஜே ஃபயல் ஆகுது.
ஏய் அவுச்ச முட்டை மூஞ்சி, உனக்கு இமேஜ்னு ஒண்ணு இருந்து அது ஸ்பாயில் ஆயிடுச்சா? யாரடா சின்ன பசங்க? என்ன
என்ன நான் சொல்றதை விளையாட்டாவே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
அட அண்ணே இங்க பாருங்க அண்ணே.
என்ன ஆடங்கொன்னியா?
ஏய்
ஓஹோ, மவனை பிச்சிருவேன். விசில் என்னடா ஜாயிண்ட்? ஒண்ணு நீ முன்னால விசிலடி, இல்லன்னா நான் அடிக்கிறேன்.
சரி நீங்க அடிச்சுங்க.
மாமா நீங்க திருந்தவே மாட்டீங்களா?
என்னைய சொல்றது கேக்குறது? ஐயோ முன்னாடி போயிட்டா நல்ல கட்டையெல்லாம் முடிச்சுக்குவா. உடியா.
மாமா மாமா.